அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது எதை பற்றி அப்படின்னா, விதி என்ற ஒன்று இருக்கிறதா இல்லையா? அடிக்கடி நாம் எல்லோரும் காதில் கேட்கக்கூடிய விஷயம் இது எல்லாம் விதி பிரகாரம் நடக்கிறது அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா நம்ம இந்த எது எடுத்தாலும் விதி விதின்னு சொல்லி சொல்றாங்களே, இந்த விதி என்ற ஒன்று இருக்கிறதா, அது இந்த பிரபஞ்சத்தில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். விதி என்று எதுவும் கிடையாது. ஆனால் ஐன்ஸ்டீன் விதி என்று இருக்கிறது, பிதாகரஸ் விதி என்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆமாம், அதுக்கு அதெல்லாம் ஒரு விதியாக இருக்கிறது என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அதே விதிதான் பிரபஞ்சத்திலும் செயல்படுகிறது என்று சொல்லும் பொழுது நமக்கு தெரியாததனால், அது நமக்கு புரியாதனால் அது எப்படி என்ன என்று நாம் கேட்கலாம். விதி என்பது என்ன? எதை மாற்ற முடியாதோ அதுதான் விதி. எதை மாற்ற முடியுமோ அதுதான் விதி. எது மாற்றத்துக்கு உட்பட்டதோ அதுதான் விதி. எது மாற்றத்துக்கு உட்படாதோ அதுதான் விதி. ஆடு மாடு புல்லை தின்னும் என்பதும் விதிதான். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பதும் விதிதான். காற்று கண்ணுக்கு தென்படாது என்பதும் விதிதான். வெண்ணெய் பாலாக மாறாது, கடந்த காலம் திரும்புவதில்லை, பூ காம்பில் மீண்டும் சேர்வதில்லை என்பது எல்லாம் விதிதான். மனிதன் பிறப்பது என்பது விதி. பிறந்தால் பசி என்பது வரும், தாகம் வரும், வயதாகும், நோய்வாய்ப்படுவான், மரணிப்பான் என்பது எல்லாமே விதிக்குட்பட்டதுதான். விதி என்பது ஒரு கோர்வை, அனுமதிக்கப்பட்டது, ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இந்த விதியை மாற்ற முடியாது. ஒருவேளை மாற்ற முடிந்தால் அதுதான் மாற்றத்திற்கான விதி. சும்மா இருப்பது மூடத்தனம் என்று நீங்கள் நினைத்து முயற்சி செய்து உங்களுடைய விதியை நீங்கள் மாற்றியிருந்தால் அதுதான் உங்களுக்கான விதி. இந்த விதியெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்கிறது? நமக்கு நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் இதில் எதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது? ஒன்று உங்களை வந்து சேர்வதற்கும் ஒரு தகுதி வேண்டும், ஒன்று உங்களை வந்து சேராமல் இருப்பதற்கும் ஒரு தகுதி வேண்டும். எதற்கு நீங்கள் தகுதியானவராக இருக்கிறீர்களோ அது உங்களை வந்து சேர்கிறது. நாம் வழியை உணர்வதற்கான தகுதியான நபராக இருந்தால் இந்த வழி அந்த வழியானது நம்மை தேடி வந்து விடுகிறது. ஒரு உயர்வு அடைவதற்கு தகுதியான நபராக இருந்தால் அந்த உயர்வு தானாக நம்மை தேடி வந்து அடைகிறது. இது எப்பொழுது அது வந்து நம்மை அடையும் என்றால், எப்போது நாம் அதற்கு தகுதியான நபராக மாறுகிறோமோ அது அப்போது நம்மை வந்து அடையும். அதாவது உதாரணமாக ஏழு வயசு ப குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஏழு வயசு குழந்தை எனக்கு இப்போ திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ டிவியை பார்த்துட்டு வந்துட்டு ஏதோ படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அழுகுது. இப்போ நாம் அந்த இடத்துல செய்ய வைக்கக்கூடிய நபராக இருக்கிறோம். நம்ம என்ன செய்வோம்? நிச்சயமாக திருமணம் செய்து வைக்க மாட்டோம். அல்லது அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து என்னென்ன செய்தாலும் அந்த குழந்தைக்கு ஏழு வயதில் நாம் திருமணம் செய்து வைக்க மாட்டோம். ஆனால் அதே குழந்தை ஒரு இருபத்தி நான்கு வயதாகும் பொழுது அவங்கெல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டாங்க, இப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிச்சு, கவர்மெண்ட்லேருந்து ஒரு கார் கொடுத்துருக்காங்க, சமூகத்தில் ஒரு பெரும் பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இப்போ அவங்க கேட்கல, இப்போ அவங்க திருமணம் செய்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்கலைன்னாலுமே அவர்களுக்கு அந்த திருமண வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அப்போ இது எதன் அடிப்படையில் நாம் செய்கிறோம்? அதற்கான தகுதி அவர்களுக்கு வந்து விட்டது, அதனால் அதை கேட்காமலேயே நாம் செய்கிறோம். அதே போலத்தான் நமக்கான தகுதி எது எது எதற்கான தகுதியில் நாம் இருக்கிறோமோ அதற்கான விஷயம் நம்மை தானாகவே தேடி வந்துவிடும். ஒவ்வொன்றும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இந்த பிரபஞ்சத்தில், அது நமக்கு வந்து சேர்றது இல்லையே அப்படி சொல்லி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். உதாரணமாக நம்ம ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம். அந்த கம்பெனியில் பல லட்சக்கணக்கான பணத்தை கைய கையாளணும், அதுக்கான அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அப்படிங்கும் பொழுது நமக்கு தெரியாத ஒரு நபர் அல்லது தெரிந்த ஒரு நபர், இரண்டு விதமான நபர்கள் இருக்கும் பொழுது இதில் நம்ம யாரை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தெரிஞ்சவங்களை தான் சூஸ் பண்ணுறோம். தெரியாதவங்களை பற்றி விசாரிக்கிறோம். அவங்க வந்து ஏற்கனவே அந்த அனுபவம் இருக்குது, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேறு கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தாங்களா, அந்த கம்பெனியில் ஏதாவது ரிமார்க்ஸ் இருக்கா, அல்லது வேறு எதுவும் குற்றங்கள் செஞ்சுருக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர்கிட்ட நம்ம அந்த பணத்தையும் பொறுப்பையும் ஒப்படைப்போம். அப்படிங்கும் பொழுது ஒரு கம்பெனிக்கு முதலாளியாக இருக்கக்கூடிய நாமே ஒரு இடத்தில் எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதற்கான பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு அதன் பிறகுதான் நம்ம அதை கொடுக்குறோம். அது போலத்தான் நமக்கே இவ்வளவு ஒரு விதமான ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு இவ்வளவு விதமான ஆராய்ச்சி தேவைப்படுதுங்கும் பொழுது பிரபஞ்சம் நம்ம இடத்துல ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு எல்லா விதமான தகுதியும் நிச்சயமாக பார்க்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான காலம். மழை வருவதற்கு ஒரு காலம், வெயில் அடிப்பதற்கு ஒரு காலம், பனிக்கு ஒரு காலம், எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு காலங்கள் உண்டு. அந்தந்த காலங்கள் வரும்போது சரியாக அது அது நடத்தப்படும் என்பது விதியாக இருக்கிறது. மரணம் என்று ஒன்று நமக்கு திடீரென்று வருவதில்லை. எப்பொழுது நாம் மரணத்துக்கு தயாரான நபராக மாறுகிறோமோ அப்பொழுது மரணம் நம்மை நோக்கி வருகிறது. வாழ்க்கையில் ஆரம்பம் முதல் இறுதி வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்துமே அதற்கு தகுதியானது சூழலில் தான் நிச்சயமாக நம்மை தேடி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய நண்பரிடத்துல நான் சொல்லும் பொழுது அவர் சொன்னார், இல்லை அனைத்தும் நம்ம முயற்சியினால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நீ முயற்சினால மாற்றினாலும் அதுதான் உனக்கான உனக்கான விதி அப்படின்னு சொல்லி நான் சொல்லி, என் முயற்சியின் அடிப்படை தான் அனைத்தும் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தார். சரி, இப்போ இது விதியில் நிர்ணயிக்கப்பட்டதா அல்லது நாம் தான் இதை செய்கிறோமாங்கிறதை நாம் ஒரு சின்ன டெஸ்ட் மூலியமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் படுக்கும் பொழுது காலையில் எத்தனை மணிக்கு நீ எந்திரிப்ப அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். காலையில் நான் வந்து ஆறரை மணிக்கு நான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்ட்டு என்னென்ன வேலை செய்வ அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே வலது கால கீழே வைப்பியா, இடது கால கீழே வைப்பியா, கோல்கேட் போட்டு பல்லு விளக்குவேன், அப்படி பாத்ரூம் போவேன், குளிப்பேன் அப்படி சொல்லி நீ அடுத்தடுத்து என்னென்ன வேலையை செய்வியோ அது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதன் பிறகு அவர் ஒரு பத்து மணி வரைக்கும் என்னென்ன செஞ்ச செய்வேன்னு சொல்லி எழுதி வச்சிருந்தார். இருவரும் படுத்து தூங்கிட்டோம். தூங்குனதுக்கு பிறகு அவர் வந்து தான் சொன்னதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக ஆறரை மணிக்கு அவர் அலாரம் வச்சுட்டார். அப்போ அலாரம் வச்சு சரியாக அவர் எந்திரிக்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா அவர் தானே, நாம தானே முயற்சி செய்கிறோம், அதனால் அந்த அலாரத்தை வச்சுட்டா அதன் பிரகாரம் நாம் எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டு தூங்கிட்டார். இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு அவருடைய நண்பர் ஃபோன் பண்ணுறாரு. எடுத்து இவர் பேசுகிறார். பேசும் பொழுது உடனடியாக புறப்பட்டு ஒரு இடத்துக்கு வான்னு சொல்கிறாரு. இவர் பதட்டத்தில் எந்திரிச்சு பல்லும் விளக்கல, ஒன்றும் பண்ணலை, சட்டையை மட்டும் மாற்றிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு அவர் நண்பருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்க்க போயிட்டார். திரும்பி வந்த பிறகு நான் கேட்டேன், நீ சொன்னதில் ஒன்று கூட நடக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன காரணம்னா அவர் வந்து ஆறரைக்கு எந்திரிக்கணும்னு சொல்லியிருந்தாரு, ஆனால் அவர் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போயாச்சு.
அதன் பிறகு ஒரு ப்ரஷ் பண்ணுவேன், பாத்ரூம் போய் சொன்னார், எதுவுமே செய்ய முடியல. அப்போ இந்த இடத்துல வந்து இவர் என்ன செய்யணுங்கிறதும் ஒரு விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது அவருக்கு அந்த இடத்துல உணர்த்தப்பட்டதன் பிறகு அவர் இந்த இயற்கையினுடைய பிரபஞ்ச விதிகளை அவர் நம்ப ஆரம்பித்தார். இன்னைக்கு அவர் வந்து அவர் உறுதியாக அந்த இயற்கையின் விதிகளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் நாம தான் எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் நாம் செய்யும் பொழுது இந்த விஷயங்கள் நமக்கு புரியாது. அப்போ நம்மையே இன்னொருவர் தான் ஆட்டி வைக்கிறார், நாமே இந்த பிரபஞ்சத்தின் விதிக்குள்ள தான் செயல்படுகிறோம் என்று புரியும் போது எல்லாம் செய்கிற அப்படிங்கிற ஆணவம் நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாம் இந்த பிரபஞ்ச விதியின் அடிப்படையில் தான் நடக்கிறது, அதுதான் நம்மை ஆட்டி வைக்கிறதுங்கிறது புரியும் பொழுது எல்லாமே நமக்கு தற்காலிகமாக தரப்பட்டது, தற்காலிகமாக தரப்பட்டது அடிப்படையில் தான் நாம் இங்கே இயங்குகிறோம். ஏன் நாமே இங்கே தற்காலிகமாகத்தான் வந்திருக்கிறோங்கிற உண்மை ரகசியங்கள் நமக்கு புரியும். இந்த உலகில் நடப்பது அனைத்துமே விதியின் அடிப்படையில் நடக்கிறது. அது நம் முயற்சியால் நடந்தாலும் அல்லது தானாக நம்மை தேடி வந்தாலும் எப்படி இருந்தாலும் அது இயற்கையின் விதிக்கு உட்பட்டதான் என்பதை புரிந்து கொண்டு நான் என்ற ஆணவத்தை விட்டு இந்த விதியின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்வோம். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.